ഇടുക്കി മൂന്നാർ ലാക്കാട് എസ്റ്റേറ്റിൽ അടച്ചുപൂട്ടിയ മാംസവിൽപ്പനശാല തുറക്കണമെന്ന ആവശ്യവുമായി തൊഴിലാളികൾ രംഗത്ത്. തോട്ടം മേഖലയിലെ ഒട്ടുമിക്ക എസ്റ്റേറ്റുകൾ കേന്ദ്രീകരിച്ചും മാംസവിൽപ്പനശാല പ്രവർത്തിക്കുന്നുണ്ട്. ലാക്കാട് എസ്റ്റേറ്റിലും മുൻപ് മാംസവിൽപ്പനശാല പ്രവർത്തിച്ചു വന്നിരുന്നു. എന്നാൽ ദിവസങ്ങൾക്ക് മുമ്പ് കമ്പനി ഉദ്യോഗസ്ഥർ ഇടപെട്ട് മാംസവിൽപ്പനശാല പൂട്ടിയ സാഹചര്യത്തിലാണ് മാംസവിൽപ്പനശാല തുറക്കണമെന്ന ആവശ്യമുയർന്നത്. മാട്ടിറച്ചി വെട്ടിയതാണ് കട അടച്ചുപൂട്ടാൻ കാരണമെന്നാണ് പ്രദേശവാസികൾ പറയുന്നത്. മൂന്നാറിലെ തോട്ടം മേഖലയിൽ ഒട്ടുമിക്ക എസ്റ്റേറ്റുകൾ കേന്ദ്രീകരിച്ചും മാംസവിൽപ്പനശാല പ്രവർത്തിക്കുന്നുണ്ട്. രണ്ടായിരത്തി ഇരുപത്തിരണ്ട് മുതൽ ഹാരിസൺ മലയാളം പ്ലാന്റേഷന് കീഴിലുള്ള ലാക്കാട് എസ്റ്റേറ്റിലും മാംസവിൽപ്പനശാല തുറന്നു. കമ്പനി നൽകിയിടത്ത് മൂന്ന് ലക്ഷം രൂപയോളം ചിലവഴിച്ച് അറ്റകുറ്റപ്പണികൾ നടത്തി പ്രദേശവാസിയായ ശേഖരനായിരുന്നു വിൽപ്പനശാല നടത്തിപ്പോന്നിരുന്നത്. എന്നാൽ ദിവസങ്ങൾക്ക് മുമ്പ് ചില മുടന്തൻ ന്യായങ്ങൾ പറഞ്ഞ് കമ്പനി ഉദ്യോഗസ്ഥൻ ഇടപെട്ട് മാംസവിൽപ്പനശാല അടച്ചുപൂട്ടിയതായി ശേഖരൻ പറയുന്നു.
கறி கடை நடத்தக்கூடாது, அது ஃபீ போடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஹிந்திக்காரங்களை ஏற்றிக்கிட்டு இருக்காரு. அது சரியில்லை.
മാംസവിൽപ്പനശാല പൂട്ടിയതോടെ ഇറച്ചിക്കട വീണ്ടും തുറക്കണമെന്ന ആവശ്യവുമായി പ്രദേശവാസികളും രംഗത്തെത്തി.
நடத்துறதுக்கு வந்து மேனேஜர்கிட்ட ஃபண்டு இல்லாத போது நீங்கள் நடத்திக்கோங்க, உங்களுடைய சொந்த காசை வச்சு நீங்கள் நடத்துங்க, பின்னாடி கம்பெனி பைசா கொடுக்கும் அப்படின்னு சொன்ன சொன்னதுனால நம்ம வந்து பைசா சொந்த பைசா ப்ராடமெண்ட்டை க்ளோஸ் பண்ணி ஒரு மூன்றரை லட்ச ரூபா செலவழித்து இந்த கடையை வந்து நம்ம கட்டினோம். கட்டினதுக்கப்புறம் நல்லா போயிட்டு இருந்துச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இதுக்குள்ளே இது நோட்டீஸ் வந்து நம்ம கொடுத்தாங்க, இதை கட்டிக்கோங்க பர்மிஷன் கொடுக்குறதுக்கு அந்த கம்பெனிலேருந்து கொடுத்தாங்க. அப்புறம் போயிட்டு இருக்கும்போது இப்போது கம்பெனிலேருந்து நமக்கு பைசாவும் பிடிச்சி கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போது ரீசெண்டாக வந்து நார்த் இந்தியாவிலேருந்து ஜிதேந்திர குமார் ஜா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேனேஜர் வந்து புதுசாக இங்கே வந்திருக்காப்புல. வந்து இப்போ ரெண்டு மாதம் தான் ஆகுது. வந்த உடனே என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, கம்பெனிலேருந்து நமக்கு பிடிச்சி கொடுத்த எல்லா ஃபண்டையும் கம்பெனிலேருந்து பிடிச்ச அந்த கறி காசை வந்து நிப்பாட்டிட்டாப்புல. என்ன காரணம் அப்படின்னா, அவர் வந்து நார்த் இந்தியாவில் வந்து மாட்டுக்கறி நாங்கள் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்லி, மாட்டு இறைச்சி வந்து நீங்கள் வெட்டக்கூடாது, மாட்டு இறைச்சி நீங்கள் சாப்பிடக்கூடாது, லாக்காடு எஸ்டேட்டில் வந்து மாட்டு இறைச்சி வெட்டுறதை நான் சம்மதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு ரெண்டு மூணு மாதமாக அப்பாவை டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தார். வேலை கொடுக்க முடியாது, வேலையை நிப்பாட்டிடுவேன் அப்படின்னு நீங்கள் மீறி போட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வேலையை நிப்பாட்டிடுவேன் அப்படின்னு சொல்லி ப்ளேம் பண்ணிட்டு இருந்தாப்புல. அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்ச நாள் அப்படியே அமைதியாக போச்சு. போனதுக்கப்புறம் இப்போது ஈஸ்டர் அன்னைக்கு வந்து மாடு வெட்டுறதுக்கு வந்து தமிழ்நாட்டிலேருந்து நம்ம மாடு வரும், தமிழ்நாட்டிலேருந்து மாடு சொல்லியாச்சு. மாடு பாதி வழியில் வரும்பொழுது அன்னைக்கு வந்து காலையில் வந்துட்டு உடனே மேனேஜர் வந்து அது தெரிஞ்சுட்டு வந்துட்டு நமக்குள்ளே பூட்டை எல்லாத்தையும் உடச்சி, கடையை பூட்டு உடச்சி அவருக்குள்ளே இப்போ சொந்த பூட்டை போட்டு விட்டு போயிட்டாப்புல. எந்த ஒரு முன் அறிவிப்பும் இல்லாமல் உடச்சி பூட்டை உடச்சிட்டு போயிட்டாப்புல.
മാംസവിൽപ്പനശാല ഇല്ലാത്ത സാഹചര്യത്തിൽ ലാക്കാട് എസ്റ്റേറ്റിലെ ആളുകൾക്ക് മറ്റ് എസ്റ്റേറ്റുകളിലെത്തി മാംസം വാങ്ങേണ്ടുന്ന സ്ഥിതിയാണ്. ഇതിന് ഏറെ ദൂരം സഞ്ചരിക്കണം. തന്നെയുമല്ല, ഇവിടങ്ങളിൽ എത്തുമ്പോൾ പലപ്പോഴും മാംസം ലഭ്യമാകാറുമില്ല. ഇത്തരം ബുദ്ധിമുട്ടുകൾ ഒഴിവാക്കാൻ മുൻപ് എസ്റ്റേറ്റിൽ പ്രവർത്തിച്ചു വന്നിരുന്ന വിൽപ്പനശാല വീണ്ടും തുറന്ന് പ്രവർത്തിപ്പിക്കാൻ തയ്യാറാകണമെന്നാണ് തൊഴിലാളി കുടുംബങ്ങളുടെ ആവശ്യം. News desk, Youtalk.